seemaan நேரில் ஆஜராகவில்லை என்றில் பிடிவாரண்ட், நீதிமன்றம் எச்சரிக்கை. naam thamilar கட்சியினர் திருச்சி சரக டிஐஜி வருண்குமார் மற்றும் அவருடைய குடும்பத்தினர் குறித்தும் சமூக வலைதளங்களில் அவதூறு கருத்துக்களை பதிவிட்டனர். இதையடுத்து அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானும் வருண்குமார் குறித்து சமூக வலைதளங்களில் அவதூறு பேசியிருந்தார். இந்த நிலையில் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி வருண்குமார் திருச்சி மாவட்ட குற்றவியல் நீதிமன்ற எண் 4 நீதிமன்றத்தில் seemaan மீது அவதூறு வழக்கு தாக்கல் செய்தார். அந்த வழக்கு விசாரணை திருச்சி மாவட்ட குற்றவியல் நீதிமன்றம் எண் 4 நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் naam thamilar கட்சி seemaan மீது டிஐஜி வருண்குமார் தொடர்ந்த வழக்கு விசாரணைக்கு நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. அதே சமயம் வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்ற சீமானின் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுவிட்டது. ஜூலை 7ஆம் தேதி விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் seemaan நேரில் ஆஜராக வேண்டும். இதற்கான சமனை திருச்சி குற்றவியல் நீதிமன்றம் அனுப்பியுள்ளது. ஆஜராகவில்லை எனில் பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்படும் எனவும் நீதிபதி எச்சரிக்கை விடுத்துள்ளார். தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.